வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அபிராமி அந்தாதி. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர், வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகமை புதியதன்றே, பொறுக்கும் தகைமை புதியதன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும், புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் உன்னையான் வாழ்த்துவனே, மறுக்கும் தகைமைகள் செய்யினும் உன்னையான் வாழ்த்துவனே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை, வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும், புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும், மறுக்கும் தகைமைகள் செய்யினும் உன்னையான் வாழ்த்துவனே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் உன்னையான் வாழ்த்துவனே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும்.